Hello friends, welcome back to Twin Bros channel. நம்ம ரீசெண்டாக சென்னையும் சென்னையை சுற்றி இருக்கிற இடங்களையும் இருக்கிற ரொம்ப வித்தியாசமான பழமை வாய்ந்த கோயில்களை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அப்படி சென்னையில் இருக்கிற ஒரு பழைய கோவிலை பற்றி தான் வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு அம்மன் டெம்பிளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது என்ன டெம்பிள், எங்கே இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். Friends, welcome back to the video. இன்றைக்கி நம்ம மாங்காட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் திருக்கோயிலில் தான் இருக்கோம். மாங்காடு வந்து ஃபேமஸ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா குமணஞ்சாவடி, பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற குமணஞ்சாவடியிலேருந்து லெஃப்ட் எடுத்து போகிறது தான் வந்து மாங்காடு அப்படிங்கிற இடம் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த அம்மன் டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸான அம்மன் டெம்பிள். இங்கே நார்மலாக வந்து இந்த 6 வீக்ஸ் கண்டினியூஸாக வழிபட்டு எல்லா வாரமும் வந்து எலுமிச்சை மாலை சாத்துறது அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஒரு சண்டே மார்னிங் இந்த கோயிலுக்கு வந்தேன். உள்ளே வரும்போது வந்து அவ்வளோ கூட்டம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அப்படி இல்லை. ஆக்சுவலாக லைனில் போய் நிற்கும்போது தான் வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இங்கே வாசல்லே வந்து அந்த பொங்கல் படையல் செய்கிற அந்த இடம்லாம் வந்து இந்த கோவிலில் நம்மளால் பார்க்க முடியும். இங்கேயும் 100 ரூபா, 50 ரூபா, அதுக்கப்புறம் பொது தரிசனம் அப்படின்னு வந்து 3 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம கியூவை பைபாஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்ம பே பண்ணிவிட்டு நேராக உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் பொது தரிசனம் தான் எடுத்து உள்ளே போயிருந்தேன். நம்ம உள்ளே போனாலே அந்த 3-4 லைன்ஸ் இருக்குது, நம்ம நார்மலாக மற்ற டெம்பிள்ஸ்லலாம் பார்க்குற மாதிரி. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த லாஸ்ட் லைனில் நீங்கள் அந்த சைடில் பார்க்குற அந்த கல்லை வந்து ரொம்ப அந்த பழைய காலத்தில் கட்டின அந்த கல்லை வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும் அது வழியாக நடந்து போகும்போது. ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன விண்டோ மாதிரி இருந்தது, அதை என்னால் கேப்சர் பண்ண முடியல. அது வழியாக பார்த்தா காமாட்சி அம்மனோட ஃபேஸ் வந்து ரொம்ப கிளியராக தெரியும். நம்ம இந்த லைனை தாண்டி உள்ளே போயிட்டால் வந்து சாமியை பார்த்துட முடியும். இதுதான் உள்ளே இருக்கிற காமாட்சி அம்மன். இது முன்னாடி வந்து ஒரு சின்ன ட்ரம் மாதிரி ஒரு இது பார்க்க முடியும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சங்கரர் வந்து அதை இங்கே பிரதிஷ்டை செஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மாங்காடு காமாட்சி அம்மன் பின்னாடி வந்து ஒரு வரலாறு வந்து நம்பப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைலாசத்தில் ஒரு தடவை பார்வதி தேவி விளையாட்டாக வந்து சிவனோட கண்ணை மூடவும் பூமியை வந்து இருண்டுட்டதாக வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து சிவன் பயங்கர கோபமாயி வந்து ஒரு மனுஷ பிறவியாக பிறவி எடுத்து திரும்ப வந்து என்ன சேரணும்னு சொல்லி சொல்லவும், மாங்காட்டில் ஒரு மனுஷ பிறவியாக வந்து அதுக்கப்புறமா வந்து இங்கே தவம் செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு அக்னி குண்டத்தை வளர்த்து இங்கே தான் வந்து சிவனுக்காக தவம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. பார்வதி தேவியோட தவத்தில் வந்து திருப்தி அடைஞ்சு சிவன் காட்சி அளித்ததாகவும் காஞ்சியில் என்னோட வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி வரம் அளிச்சதாகவும் வந்து சொல்லப்படுது. அப்போ மாங்காட்டில் வந்து இப்படி வேள்வி அமைச்சு இவங்க செஞ்ச இதனால மாங்காடு முழுசாக வந்து பயங்கர வெப்பத்தோடு இருந்திருக்கு. அப்போது ஆதிசங்கரர் வந்து அர்த்தமேரூர் ஸ்ரீ சக்கரத்தை கொண்டு வந்து அங்கே பிரதிஷ்டை செய்து அந்த சூட்டை வந்து தணிச்சதாக சொல்லப்படுது. பார்வதி தேவி வந்து இங்கே வேண்டி அவங்களுடைய வரம் வந்து பூர்த்தி செய்யப்பட்டதுனால நம்மளும் அதே மாதிரி போய் இங்கே 6 வீக்ஸ் வேணா நம்ம மனசுல நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுது. வந்து போய் கூட இந்த மாதிரி நிறைய பேர் ப்ரே பண்ணி அவங்க 6th week வந்து பிரசாதம் செஞ்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா பாரிஸ், Poonamallee road அந்த ஸ்ட்ரெச் அந்த 54P டைரெக்டாக வந்து மாங்காடு வருது. இல்லை குமணஞ்சாவடி கனெக்ட் பண்ணுற பஸ்ஸஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கூட ஷேர் ஆட்டோ எடுத்துகிட்டு நம்ம இந்த லொக்கேஷனுக்கு வந்துட முடியும். நீங்கள் இந்த டெம்பிளை இது வரைக்கும் விசிட் பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணணும் அப்படின்னே சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் the video friends. See you all in the next video.